திருச்சிற்றம்பலம். தோன்றா துணைநாதராய் விளங்கும் பாடலீஸ்வரர் பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை, அவர் வழிபட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது திருத்தலம். பாதிரி என்னும் மரத்தை தலவிருட்சமாக கொண்ட புலிக்கால் முனிவர் வழிபட்ட தலங்களுள் ஒன்றாக விளங்கக்கூடிய திருப்பாதிரிப்புலியூர். இந்த தலத்தை வழிபடுபவர்களுக்கு தீயவையே கிடையாது. அந்த அளவு ஆற்றல் மிகுந்த ஒரு திருத்தலமாக விளங்குகிறது. ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரரும் மாணிக்கவாசகரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். சுவாமி பெயர் கன்னிவனநாதர் பாடலீஸ்வரர், கரையேற்றும் பிரான். இறைவி பெரிய நாயகி தோகை அம்பிகை என்று சொல்லப்படுகின்றது. தலவிருட்சம் பாதிரி மரம். தீர்த்தம் சிவகர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அகத்திய தீர்த்தம். புராண பெயர்களாக சொல்லப்படுவது பாடலி புத்திரம், கன்னிவனம், சதுர்வேதி மங்கலம், வடபுலியூர், திருப்பாதிரிப்புலியூர் என்று சொல்லப்படுகின்றது. திருமுறைகள் தமிழ் வேதங்களாக போற்றப்படுவது நாம் அறிந்ததே. அந்த வகையிலே பக்தி வராதவர்களுக்கும் பக்தி வரச் செய்கின்ற அற்புத திருத்தலமாம் திருப்பாதிரிப்புலியூர் சென்று வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். முன்னம் நின்ற மூடக்கால் முயற்கருள் செய்து நீள். முன்னம் நின்ற மூடக்கால் முயற்கருள் செய்து நீள். புன்னை நின்று கமழ்பா திரிபுலியூருளான் தன்னை நின்று வணங்கும் தனைத்தவமில்லிகள் பின்னை நின்ற பிணியாக்கையை பெறுவார்களே. பின்னை நின்ற பிணியாக்கையை பெறுவார்களே. ஏ மதியமொய்த்த கதிர் போல் ஒளிர் மணர் காணல்வாய் புதிய முத்தம் திகழ் பாதிரி புலியூரெனும் பதியில் பதியில் வைத்தபடும் எந்தை தன் பழந்தொண்டர்கள் குதியும் கொள்வர் விதியும் செய்வர் குழகாகவே. குதியும் கொள்வர் விதியும் செய்வர் குழகாகவே. ஏ அந்தள் நல்லார்கண் காழியுள் ஞான சம்பந்தன் நல்லார் பயில் பாதிரி புலியூர்தனுள் சந்தமாலை தமிழ் பத்து இவை தரித்தார்கள் மேல் வந்து தீயவையடையா அமையே வினை மாயுமே. சந்த மாலை தமிழ் பத்திவை தரித்தார்கள் மேல் வந்து தீயவை அடையாமையால் வினை மாயுமே, வினை மாயுமே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.